மேசராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் எந்த வேலையும் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். ஏதாச்சும் ஒரு வந்து வேலை கையில் எடுப்பீங்க. அது பொழுது போகிற வரைக்கும் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஏன்னா டைம் போகிறது தெரியாது. இன்னைக்கு நேரம் ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கி தான தர்மம் பண்ணுவீங்க, பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணுவீங்க. இன்றைக்கி தெய்வ அனுகிரகம், அடுத்து முன்னோர்கள் பார்வை அனைத்துமே இருக்குது. அதனால நான் நல்லா இருக்குது. இன்றைக்கி உள்ள நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி எந்த இடத்துல எது பேசணும் எது பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால நீங்கள் மட்டும் கண்ணாமண்ணான்னு பேசுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி உள்ள நிறம் சிவப்பு நிறம். கடகராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி எது எது விட்டு கொடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். திரும்பி கிடைக்கக்கூடிய நாள். எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடிய நாள். இன்றைக்கி உள்ள நிறம் நீல நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைக்கி அறிவுத்திறமை புத்தி கூர்மை எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைக்கி வந்து முடியாது, இது நடக்காது அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே நல்லா நடக்கும். இன்றைக்கி உள்ள நிறம் கருப்பு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு அதிர்ஷ்டமான அந்த நாள்னு சொல்லலாம். ஏன்னா தா அம்மாவோட உடல்நிலை கவனமாக இருந்துக்குங்க. இதே மட்டும் குழந்தை பாக்கியம் இல்லாட்டி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இன்னைக்கு நிறம் மஞ்சள். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் இரும்பு சம்பந்தமான எதுவும் வந்து மேனுஃபேக்சரிங்கு அதெல்லாம் நல்லா இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இரும்பு சம்மந்தமான என்ன வேலை இருக்கீங்களோ எல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி நிறம் கிரே. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்குது, நேரமும் நல்லா இருக்குது. அதனால இன்னைக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு கருப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் எந்த தொழில் பண்ணினாலும் சரி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் அது எவ்வளோ பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, சின்ன தொழிலாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, அல்ல நீங்கள் இன்னைக்கு நிறம் மஞ்சள். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வந்து குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா மெடிக்கல் சம்மந்தமான அந்த படிப்பு இல்லை வந்து இது இந்த கவர்மெண்ட்டு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அது சம்மந்தமான படிப்பு அதெல்லாம் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சேர்த்து ஆரஞ்சு நிறம். கும்பராசி நண்பர்களே, நீங்கள் கொஞ்சம் நல்ல விஷயத்துக்காக அலைவீங்க. அதே மாதிரி ஆன்மீக பயணம் அதெல்லாம் இன்னைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. இன்னைக்குள்ள நிறம் செம்மண் நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு மூத்த பெண்கள் மூலியமாக லாபம் இல்லை திடீர் அதிர்ஷ்டம் அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு பெண்கள் மூலியமாக நல்ல காரியங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். நன்றி.